அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஜோதிட பதிவில் மார்ச் மாதம் 15ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மாதமான பங்குனி மாதம் பிறக்கிறதுங்க. இந்த பங்குனி மாதம் தமிழ் மாதங்களில் 12வது மாதம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு முக்கிய கிரகங்களினுடைய சேர்க்கையும் முக்கிய நிகழ்வான இறை வழிபாட்டுக்குரிய ஒரு மாதமாகவும் அமையப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில் பார்த்தீங்க அப்படின்னா 6 கிரகங்களினுடைய சேர்க்கை நடக்குதுங்க. அதில் முக்கியமாக சொல்லணும்னா 30 ஆண்டுகளுக்கு பிறகு சூரியன் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கையும் ஏற்படுது. சூரியன் மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த பங்குனி மாதத்தில் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் அது தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் மீன ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலமான பங்குனி மாதத்தில், அதிலும் குறிப்பாக இந்த ஆண்டு மீன ராசியில் சனியுடன் சேர்ந்து சஞ்சரிக்க போகிறாரு. இதனால சில ராசிக்காரர்களுக்கு தங்களின் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் வேலை தொழில் சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம பண இழப்பு, செலவு அதிகரிக்கிறது அப்படின்னு சிக்கலான சூழலையும் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. மற்றொரு புறம் சில கிரகங்களினுடைய அமைப்பு அதிர்ஷ்டத்தையும் தரலாம். அந்த வகையில 12 ராசிகள்ல முதல் ராசியான மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த கிரகங்களினுடைய சேர்க்கை எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, உங்களுக்கு அது சாதகமற்ற நிலைகளை உருவாக்குமா அல்லது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய பகவான் மார்ச் 14ஆம் தேதி முதல் மீன ராசியில பெயர்ச்சியாகி அடுத்த ஒரு மாத காலம் சஞ்சரிக்க போகிறார். அது மட்டும் இல்லாம மீன ராசியில சூரியன், ராகு, சுக்கிரன், புதன் கிரகங்களோடு மார்ச் 29 பார்த்தோம் அப்படின்னா, அதாவது பங்குனி மாதம் 15ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா 6 கிரகங்களினுடைய சேர்க்கையும் நடக்க போகிறது. 30 ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசியில சூரியன் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கை நடக்க இருக்க நிலையில இதனால பார்த்தோம் அப்படின்னா குடும்ப உறவுல விரிசல், வேலை தொழில தொய்வு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அதிலும் குறிப்பாக மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால இந்த காலம் முதல் நீங்க எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. சனி மற்றும் சூரியனினுடைய சேர்க்கையானது மேஷராசிக்காரர்களுக்கு 12ஆம் வீடான விரயஸ்தானத்துல நடக்குதுங்க. ஏழரை சனி தொடங்க இருக்கக்கூடிய நிலையில இதனால உங்களினுடைய செலவுகள் அதிகரிக்க செய்யும். இந்த பங்குனி மாதத்துல உடல் நல பிரச்சனைகள், கால்வலி போன்ற பிரச்சனைகளும் ஏற்படலாம். சிலருக்கு தூக்கமின்மை பிரச்சனை தொந்தரவு தரும். இதனால உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்துல முடிக்கிறதுல சிக்கலும் ஏற்படலாம்.
உங்களுடைய மனதில் இனம் புரியாத பயம், பதற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி எதிரிகள் விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உடல் நலத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. பழைய மற்றும் பருவகால நோய்கள் தற்போது உங்களை தொந்தரவு தர வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கு. இந்த காலகட்டத்தில் தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய எதிரிகளால் நற்பெயருக்கு தீங்கு ஏற்படலாம். எதிரிகள் விஷயத்துல சற்று கவனமும் முக்கியமான ஒன்று. தொழில், வியாபாரம், வேலை தொடர்பான பணியிடங்கள்ல சூழலை உணர்ந்து செயல்பட பாருங்க. வணிக வர்க்கத்தினருக்கு நிதி இழப்பு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால தற்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பெரும்பாலும் தங்களுக்கு சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சோம்பல் போன்ற கெட்ட பழக்கங்களையும் தவிர்ப்பது அவசியங்க. போதை வஸ்து, சோம்பேறித்தனம், மற்ற தீய பழக்கங்களையும் நீங்கள் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. உங்களினுடைய முக்கிய வேலைகள், குடும்ப பொறுப்புகள் தொடர்பாக தாமதமோ அதனால் கவலையும் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சூரியன் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கையானது வாழ்க்கை துணை, தொழில் கூட்டாளியை குறிப்பிடக்கூடிய சில விஷயங்கள்ல தங்களுக்கு பிரச்சனைகளையும் ஏற்படுத்தலாம். அதே சமயம் பணியிடத்துல சக ஊழியர்களால் பிரச்சனைகள் உருவாகும். உங்களினுடைய வேலை, தொழில் தொடர்பாக நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். திருமணமானவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் துணையுடன் சில பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். துணையுடன் கருத்து வேறுபாடுகளும் உருவாகும். இந்த காலகட்டத்தில் அதில் செலவும் நிதி இழப்பும் சந்திக்க நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் நலத்தில் சிறப்பு கவனத்தை செலுத்துவது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தில் நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுனால எதற்கும் தயாராக இருப்பது அவசியமான ஒன்று. அதே மாதிரி தாயின் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்துங்க. பெற்றோர் உடல் நலம் தொடர்பாக கவலையும் உருவாகலாம். உங்களுக்கு மன ரீதியான பிரச்சனைகளை அதிகமாக எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆரோக்கியம் தொடர்பாக செலவுகள் அதிகரிக்கும். அதே சமயம் உங்களின் வண்டி வாகன செலவும் மற்றொரு புறம் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில குடும்பத்துல செலவுகள் உங்களின் சௌகரியங்களை அதிகரிப்பது தொடர்பாக செலவுகள் செய்யவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால் அசௌகரியமும் உங்களுக்கு உருவாகும். அதே மாதிரி தேவையற்ற செலவுகளால் கடன் வாங்கக்கூடிய சூழல் கூட பலருக்கும் உருவாகும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா உணவு பழக்க வழக்கங்களில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. மன ரீதியான பிரச்சனைகள் அதிகம் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தேவையற்ற நிதி இழப்பு உங்கள் வருத்தத்தை மேலும் அதிகரிக்க செய்யலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சு செயலில் ரொம்ப ரொம்ப நிதானமும் பொறுமையும் கடைபிடிப்பது அவசியங்க.
அதே சமயம் முதலீடுகள் விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா தேவையற்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழலை உருவாக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஆரோக்கிய விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்றுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்வில் தேர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெற்றாலும் கூட அதனால் பார்க்கும் பொழுது சில கடினமான நீங்கள் உழைப்பு தர வேண்டியதாக இருக்குங்க. அதே மாதிரி பரவலாக தேர்வு நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் இரவு பகல் பாராமல் கடினமாக படித்து தேர்ச்சி பெற வேண்டியதாகவும் இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் சம்பாதித்த சம்பாத்தியம், அதற்கான வருமான வரிகள், செலவுகள், சேமிப்பு அப்படின்னு கணக்கு பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமைய பெறப்போகிறது. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா சில சுப நிகழ்வுகள் நடைபெறவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு திடீர் வெளியூர் பயணங்களும் உண்டாகலாம். பிள்ளைகள் போக வேண்டும் அப்படின்னு நினைச்ச இடங்களுக்கு சென்று வருவாங்க. அதே மாதிரி பணவரவு, செல்வாக்கு இந்த ரெண்டு விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடும் எச்சரிக்கை உணர்வோடும் நடந்து கொள்ளுங்க. அதே மாதிரி பிள்ளைகள் விஷயங்களில் கோபதாபம் இல்லாமல் நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். பிள்ளைகளிடம் மனம் விட்டு பேச வேண்டும். பிள்ளைகளுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிரிகள் விஷயத்தில் இருந்து வந்த பதட்டங்கள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்க வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே மாதிரி வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜெயிக்கக்கூடிய யோகம் சற்று குறைவாகத்தான் இருக்கும். மற்றொரு புறம் ஒரு சில விஷயங்களில் அதிர்ஷ்டம் ஏற்பட்டாலும் அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது சற்று குறைவாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு பெரும்பாலும் சாதகமற்ற நிலையை உருவாக்கும் அப்படிங்கிறதுனால அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுத்தாலும் அதில் உங்களுக்கு ஓரளவுக்கு மட்டுமே பலன் தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது. அதனால எந்த ஒரு காரியமாக செயலாக இருந்தாலும் நிதானமும் பொறுமையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. தேக ஆரோக்கியத்தில் முதுகு தொடர்பான பிரச்சனைகள், ஜலதோஷ பிரச்சனைகள் ஏற்படலாம். உள்ளூர் வெளியூர் தொலைதூர பயணங்கள், குடும்பத்தில் நல்ல காரியங்கள், அனுகூலங்கள், சுபவிரய பிராப்தம், வீடு கட்டுறது போன்றவற்றை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் யோசித்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
அதே மாதிரி உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாகவே இருக்க பெறும் அப்படிங்கிறதுனாலையும், அது மட்டும் இல்லாமல் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனாலையும் இந்த காலத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். வேலைகளை பிரித்து நீங்கள் திட்டமிட்டு பணிகளை செய்ய வேண்டியது முக்கியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் பணியிடத்தில் வேலை சுமை அதிகரித்து உங்களுக்கு பிரச்சனைகளும் எழலாம் அப்படிங்கிறத நினைவில் வைத்து செயல்பட பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்களில் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகளுக்கு சில தடைகள் ஏற்பட செய்யுங்க. தடைகள்னால உங்களுடைய வெற்றிகள் சிறிது காலத்திற்கு தள்ளி போகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் திட்டமிட்டு காரியங்களை செய்வது அவசியமாகிறது. தொழில் செய்யறவங்க வாடிக்கையாளரிடம் நிதானமாகவும் கோபப்படாமலும் நடந்து கொண்டீங்க அப்படின்னா நல்ல லாபங்களை பெற முடியும். மற்றபடி கடுமையான போட்டிகளையும் சாதுரியமாக சமாளிக்கக்கூடிய திறமை இருக்கிறது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. கூட்டாளிகள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொண்டாலும் பின்புறம் தங்களை பற்றி புறம் பேசவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்க பார்ப்பது அவசியம். அதே சமயம் புதிய முதலீடுகளில் கவனத்தை செலுத்துவதும் முக்கியமான ஒன்று அப்படிதான் சொல்லணும். இந்த காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் தினமும் முருகன் ஆலயத்திற்கு சென்று கந்த சஷ்டி கவசம் சொல்லி வர மனதில் அமைதி மேலோங்கும்.